தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் மூன்றாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அப்படி அந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 4 மாதமாக, ஏன்னா வக்ரமாக இருக்கும்போது ஒரு சில்லுன்னு ஒரு உணர்வு வந்துட்டு போயிருந்திருக்கும். எங்கடா நம்மளுக்கு திரும்பியும் ஏழரை சனி ஆரம்பிச்சிட போதோ, நம்ம இழந்ததை எல்லாத்தையும் திரும்பியும் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, எப்படி இழந்ததையே திரும்ப இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருமோ அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு அந்த மனநிலை போயிட்டு வந்திருக்கும். ஆனா பாதிப்புகள் எதுவும் இருந்திருக்காது. இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு நிறைய பேருக்கு ஒரு இடமாற்றங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா வேலையில ஒரு நல்ல மாற்றங்கள், அந்த மாற்றத்துல உங்களுக்கு திருப்தி இருந்திருக்காது. சில பேருக்கு பாத்தீங்கன்னா நீங்க நினைச்ச இடத்துல கிடைச்சிருக்கும், ஆனா அங்க உள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரியும், ஐயோ நம்ம இந்த இடத்துக்கு தெரியாம வந்துட்டோம் அப்படின்ற மாதிரியான அந்த இடமாற்றங்கள்லயும் ஒரு திருப்தியின்மை இல்லாத ஒரு சூழ்நிலையாக தான் இருந்திருக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடத்துல அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு 16ஆம் தேதி. அது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள் கொண்டாடுவாங்க. ஏன்னா இவர்களுக்கு எப்போதுமே அந்த ஏழரை சனியை பார்த்து பயம் வந்துருச்சு போலாம். ஏன்னா ரொம்ப தைரியமான ஒரு அன்பர்கள்னா இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான். ஆனாலும் இவர்கள் அந்த ஏழரை சனியில பட்ட விஷயங்கள் பாத்தீங்கன்னா இவர்கள் வாழ்க்கையில மறக்கவே முடியாது. எத்தனை வாட்டி அந்த சுற்று வந்தாலும் இந்த சனி ஏழரை சனியில வாங்கின அந்த அடியும் உதையும் பாத்தீங்கன்னா உங்களால மறக்க முடியாத ஒரு அழியா ஒரு நினைவுகளாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு அந்த ஏழரை சனியினுடைய தாக்கம் அதிகமா இருந்திருக்கும். இந்த தாக்கம் எல்லாமே வெளிப்பட்டு விடுபட்டு வந்துட்டு இருக்கிறீங்க தனுசு ராசி அன்பர்கள். இப்போ இந்த சனியினுடைய வக்ர நிவர்த்தியாகப்பட்டது அவருடைய பார்வையின் மூலமாக செயல்பட போகுது. ஏன்னா இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் உங்களுடைய 5ஆம் இடமான அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்க போறார். அடுத்து பாக்கிய ஸ்தானத்தை 9ஆம் இடமான அந்த பாக்கிய ஸ்தானத்தை பார்க்க போறார். அடுத்து உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்க போறார். இதனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் மெதுவா மூவ் ஆகி வந்துட்டு இருக்கு. அதுக்குள்ளேயே நம்மளுக்கு சில அவசரங்கள், தேவையில்லாத கோபங்கள், தாபங்கள், கருத்து வேறுபாடுகள், இதனால சில பிரிவினைகள், இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்துல இருந்து எல்லா பிரச்சனைகளுமே ஒரு 70% அளவுக்கு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த 4.5 மாதங்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மேடம் எல்லாருக்கும் என்னெல்லாமோ சொல்றாங்க, ராஜயோகம் இருக்குன்றாங்க, அது இருக்குன்றாங்க, இது இருக்குன்றாங்க, எங்களுக்கு எந்த ஒரு யோகமுமே வரமாட்டேங்குது மேடம் அப்படின்னு கேட்கக்கூடிய இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு நீங்க எப்போதுமே போராடி வெற்றி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அந்த போராட்டத்திற்கு துணையாக நிற்கக்கூடியவர் நம்மளுடைய அந்த சனி பகவான். ஏன்னா ஜோதிட ரீதியாக நீதிமான் சொல்லக்கூடிய அந்த கிரகம் அந்த சனி பகவான் உண்மையான நேர்மையான உழைப்பாளிகளுக்கு என்னைக்குமே துணை நிற்பவர். அப்படி இருந்த துணை நின்றவர் தானே மேடம் என்னை இன்னைக்கு தெருவுல கொண்டு வந்து நின்றிருக்காரு. அது காரணமே கிடையாது. அந்த நீங்க இழந்த இழப்புகளுக்கு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் ஒரு காரணமே கிடையாது. உங்களுடைய தசாபுத்தி மட்டுமே காரணமாக இருக்கும். ஏன்னா அந்த சனி பகவானுடைய வேலையை தலைமை ஏற்று நடத்துவது பாத்தீங்கன்னா உங்களுடைய தசாபுத்தி கிரகங்களே. அந்த தசாபுத்திகள் மாறும்போதுதான் இந்த சனி பகவானுடைய அடியும் உதையும் மிக ஹெவியாக இருக்கும். அதுதான் சொல்றேன், இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு முழுவதும் உறுதுணையாக நிற்கக்கூடியவர். ஏன்னா நீங்க எப்போதுமே நேர்மையாக தான் இருக்கிறீங்க, மிக கடினமான உழைப்பாளிகள். அந்த கடினமான உழைப்பாளிகளுக்கும் அந்த நேர்மையானவர்களுக்கும் தான் இந்த சனி பகவான் உறுதுணையாக இருப்பார். அப்படிப்பட்ட அந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி, அந்த வக்ர நிவர்த்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு விஷயத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன்னா பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால அந்த பாக்கியஸ்தானம் சொல்லும் போது ஒரு புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இந்த காலகட்டத்துல நீங்க செய்யக்கூடிய அந்த தானங்கள் தர்மங்கள் எல்லாமே உங்களுக்கு பிரதிபலிப்பாக. சில பேருக்கு பாத்தீங்கன்னா நீங்க எப்பவோ செய்த உதவிகள் இன்றைய பொழுது உங்களை தலை காக்க போகுது. இந்த 4.5 மாதங்களுக்கு அது ஒரு உதவிகளாக வந்து நின்று உங்களை தலைமை ஏற்று நடத்த போகுது. அதனாலதான் அடிக்கடி நம்ம என்ன சொல்றது, கோயில்களுக்கு போங்க, ஆன்மீக வழிபாடு பண்ணுங்க, சில தான தர்மங்களை பண்ணுங்க. அதை பண்ண பண்ண நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அந்த தானங்களும் தர்மங்களும் நம்மளை தலைகாத்து நிற்கும். அதே மாதிரிதான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. இந்த தனுசு ராசியில பிறந்த மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, உங்களுடைய கடன்கள் எல்லாமே அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த குடும்பம் ரீதியாக நிறைய வேறுபாடுகள் இருக்கு, அது பிரச்சனைகளும் இருக்கு, அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பூராடம் நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய பண வருவாய்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். நிறைய பண இழப்புகளை கடந்த காலத்துல சந்திச்சிருக்கீங்க. அதுலயும் இந்த ஒரு 6 மாத காலமாக சில பேர் பாத்தீங்கன்னா நிறைய பேர் அந்த தேவையில்லாத விரயங்களுக்கு செலவு பண்ணிருப்பீங்க. அது எல்லாமே ஒரு ஸ்டெடியாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு வருமானத்தை கொடுக்க போகுது. சில பேருக்கு பதவி உயர்வு, இடமாற்றங்கள், இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நேரம், வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள், இது எல்லாமே இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. இந்த தனுசு ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டாலும் அடுத்து பாத்தீங்கன்னா இந்த தனுசு ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் இந்த வக்ர நிவர்த்தி காலகட்டத்துல நல்ல ஒரு சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் மந்த தன்மையோட செயல்பட்டு இருப்பீங்க. ஒரு குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் அதுல ஒரு பெரிய பொருட்படுத்தாம சில விஷயங்களை நீங்க ஏமாறக்கூடிய ஒரு நேரமாகவும் இருந்திருக்கும். கணவன் என்ன செய்யறாரு, மனைவி என்ன செய்யறா அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை அறியாமலேயே இருந்திருப்பீங்க. அதை அறிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் அந்த குடும்பத்துல இவ்வளவு பிரச்சனைகள் இருந்திருக்கே, நம்ம வந்து அதை கண்டுக்காம விட்டுட்டோமே, ஏன்னா உங்களுக்கு மற்றவர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையினால நீங்க சில ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. இதுல இருந்து இந்த நவம்பர் மாதத்துல இருந்து இந்த தனுசு ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை, குடும்பம் சம்பந்தமான ஒரு முன்னேற்றம், நீங்களே ஒரு முன்னின்று ஒரு முடிவை எடுக்கக்கூடிய ஒரு தருணம், ஒரு சுயமாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரம், வேலை இழப்புகள்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது இந்த தனுசு ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு. உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு ஜாதகம் எழுதணும், குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.